இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
தலைவரானார் நைனார் நாகேந்திரன். அமித்ஷாவினுடைய அரசியல் வியூகம் என்ன? எடப்பாடி பழனிசாமியுடைய தேர்தல் வியூகம் என்ன? தமிழகத்தில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் புதிய அரசியல் கணக்குகளை போடணும். அதற்கு ஒரு வருடத்துக்கு முன்பாகவே கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும். கடைசி நேரத்தில் கூட்டணியை உறுதி செய்கின்ற பொழுது கூட்டணி ஒன்று சேர்ந்தால் அரசியலுக்காக ஒன்று சேர்ந்திருக்காங்கய்யா. நேற்று வரைக்கும் அடிச்சுக்கிட்டாங்க, இன்னைக்கு சுயநலத்தினால ஒரு கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. மக்கள் நலன் அல்ல, நாட்டு நலன் அல்ல, தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். நேற்று வரைக்கும் பாஜகவை எதிர்த்த அதிமுக இன்னைக்கு கூட்டணியா? யாரை ஏமாற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள்? தமிழ்நாட்டு நலனுக்கா அப்படின்னு எதிர்கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணி மீது விமர்சனம் வைப்பாங்க. அதையெல்லாம் உடைத்தெறிய வேண்டும் என்றால் ஒரு வருடத்துக்கு முன்பாகவே கூட்டணி சேர்ந்து விட வேண்டும். கூட்டணி தொடர்பாக பொது வழியில பேசி பேசி எதிர்கட்சிகள் அலுத்து போய்விடும். மக்களும் அதிமுக பாஜக கூட்டணி மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்களை எல்லாம் மறந்து போயிடுவாங்க. பிறகு கூட்டணி என்பது எல்லாம் ஒரு சேர ஒன்னான பிறகு எந்தவித முரண்பாடும் இல்லாம இணக்கமாக செயல்படுவார்கள். ஸோ அதிமுகவினர் யாரு, பாஜகவினர் யாரு என்ற வேறுபாடு இல்லாமல் அந்யுன்யமாக இணைந்து வேலை பார்ப்பாங்க. இப்படி ரெண்டு கட்சியும் ஜெல் ஆகணும்னா ஒரு ஆண்டுக்கு முன்பாகவே கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும். அதிமுகவும் பாஜகவும் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்னா இருந்தாங்கன்னா நாம குறைந்தபட்சம் 25 தொகுதிகள் வெற்றி பெற்றிருப்போம். தவற விட்டுட்டோம். எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வருவார் என்று ஒத்த காலில் நின்னோம். கடைசி வரைக்கும் அண்ணாமலையை ஆஃப் பண்ணி வச்சிருந்தோம். ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் நான் நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணிக்காக வரமாட்டேன் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாரு. ஸோ இந்த நேரத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகிறோம். ஆனால் அண்ணாமலையை தலைவராக வச்சிருந்தோம்னா நாடாளுமன்ற தேர்தல் எடுத்த முடிவே எடப்பாடி பழனிசாமி எடுத்துருவார். எடப்பாடி பழனிசாமி அதிமுக நலனை யோசிக்கல, அதிமுகவுடைய தொண்டர்களுடைய நலனை யோசிக்கவே இல்லை. அதிமுக 32 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தது. ஏண்டா தோத்துட்டு சும்மா எதிர்கட்சி வரிசையில் உக்காந்தீங்கன்னு கை வீசி கொண்டு இருக்கிறோமே அப்படின்னு எண்ணமே இல்லை. மீண்டும் எப்படிடா ஆட்சியை பிடிக்க போறோம்னு தெரியல. பிரிந்து சென்றவர்களை சேர்க்க மாட்டேன் என்று உறுதியா சொல்றாரு. இவரும் களத்துக்கு வரமாட்டாரு. திமுக தவறுகளை சுட்டி காட்ட மாட்டாரு. எதிர்கட்சி வரிசையில் இருந்து பாஜக களமாடுகின்ற போது கூட அவங்க எதிர்கட்சியா, எங்களை தான் மக்கள் எதிர்கட்சியாக அங்கீகாரம் செஞ்சிருக்கிறாங்க, நாங்க தான் பிரதான எதிர்கட்சி என்று வெறுமனே புலம்புறார கண்டி திமுகவுடைய தவறுகளுக்காக களத்துக்கு வரதே கிடையாது. இந்த ஆளும் வாழ மாட்டான், அடுத்தவனையும் வாழ விட மாட்டான். ஸோ மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆட்சியை பிடிக்கணும்ன்ற எண்ணம் இல்லை, தனக்கு ஆபத்து வந்துவிடக்கூடாது என்ற சுயநல போக்கு மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறது. அதனால என்னுடைய இடத்தை யாரெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிடுவாங்களோ, என்னுடைய இடத்துக்கு யாரெல்லாம் ஆப்பு வைப்பாங்களோ அவங்கெல்லாம் எந்த கட்சியிலும் இருக்கக்கூடாது, அதிமுகவிலும் இருக்கக்கூடாது, அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறாங்க பாருங்க அந்த கட்சியிலும் இருக்கக்கூடாது. இந்த சுயநல போக்கானது வெற்றியை நோக்கி போகாது. சரி, சுயநல போக்கா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது தீங்கிழைத்து எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வரலாம்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி எல்லாத்துக்கும் துணிந்தவராக இருக்கிறாரு. அந்த அளவுக்கு சுயநலவாதியா இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. கட்சியா போனா போட்டோமே, நானா வளர்த்தான், நானா ஜெயிலுக்கு போனேன், நானா ஊழல் புகாரை சுமந்த, பெண்ணென்றும் பார்க்காம குன்கா தந்த தீர்ப்புக்கு சிறைச்சாலையில் இருந்து வாடனவங்க நாங்களா? நாங்கள் என்ன அதிமுக என்ன தியாகம் பண்ணோம்? அந்த அம்மா எனக்காக பிரச்சாரம் பண்ணுச்சு, அந்த அம்மா காசு கொடுத்துச்சு கட்சியின் சார்பில், நாங்கள் அந்த செலவு செஞ்சோம். ஜெயலலிதாவுடைய ஃபேமஸ்னால தொடர்ச்சியாக வெற்றி பெற்றோம். திமுகவுக்கு எதிராக சட்ட போராட்டத்தையும் அரசியல் போராட்டத்தையும் நிகழ்த்தி அதிமுகவை வலுவான சக்தியாக கொண்டு வந்து சேர்த்தது ஜெயலலிதா. கஷ்டப்பட்டது உழைச்சது ஜெயலலிதா. அதிமுகவில் யாரோ ஒருத்தருடைய தயவுல முதலமைச்சரான, அதுக்கும் நான் மெனக்கிடலை. ரெண்டாவது, கட்சியும் ஆட்சியும் காப்பாற்றுவதற்கு எவன் காலை பிடிக்கணுமோ அவன் காலை பிடிச்சேன், அவன் காப்பாற்றி விட்டான். ஸோ இந்த கட்சிக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. அழிஞ்சு போனால் அழிஞ்சு போட்டோமே, எனக்கு என்ன கிடைக்குது? எனக்கு ஆப்படிக்க கூடாது எவனும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர பொதுச் செயலாளர், நான் வந்து ஜெயலலிதா. என்னுடன் இருக்கிறவங்க அத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா என் காலடியில் தான் விழணும். அதனால் எந்த விதமான தியாகத்துக்கும் நான் ரெடி கிடையாது. அதிமுக அஞ்சு அழிஞ்சு விட்டு போட்டோம். இந்த மாதிரியான சுயநல புத்தி கொண்டவனாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறான். அதனால அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு நம்ம ஏதாவது ரெய்டு விட்டோம்னா இரண்டாம் கட்ட தலைவரை கைட்டி விட்டுவிட்டு இவன் தப்பிச்சுக்குவான்பா எடப்பாடி. அதனால கட்சியும் காப்பாற்றுற எண்ணம் இல்லை, கூட இருக்கிறவங்களையும் காப்பாற்றுற எண்ணம் இல்லை, தன்னுடைய இடத்தை மட்டுமே தக்க வைத்துக் கொள்ளுகின்ற ஒரே ஆளாக தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அவர் மட்டும் திமுக வலிமையாக எதிர்த்திருந்தால் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை ஜெயிச்சிருக்கும் அதிமுக. தொண்டர்கள் அதிகம், நிர்வாகிகள் அதிகம், கட்டமைப்பு பெருசு. அப்படி இருந்தும் திமுக எதிர்ப்பை வலிமையாக கையில் எடுக்காத இந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் நம்ம என்ன சொல்றது? என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சட்ட போராட்டத்தை நிகழ்த்துது? என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ரெய்டை விடுறது? எதுக்கும் மசிய மாட்டானே அப்படின்றதுனால தான் இன்னைக்கு அமித்ஷா வந்து அண்ணாமலையை தியாகம் பண்றோம்பா, 2024 நாங்கள் தியாகம் பண்ணலை, எப்படியா இருந்தாலும் உனக்கான ஆப்ஷன் அண்ணாமலை மட்டும்தானா, வேற எந்த நலங்களும் வேணாவா? பாஜக கிட்ட இருந்து அமைச்சர் பதவி தரோம், அதுக்கு பிறகு திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் காசு அதையும் தரோம், அது மட்டும் இல்ல உனக்கு பன்னீர்செல்வம் தான் எதிரின்ற அவங்களையும் சேர்க்கல, டிடிவி தினகரன் அவரையும் ஒதுக்கி வைக்கிறேன், சசிகலா குறுக்கிட மாட்டாங்க, எல்லாவற்றையும் உனக்காக செஞ்சு தரோம், அண்ணாமலை மட்டும் இருக்குன்னா ஒத்துக்க மாட்டியாப்பா, சரி அண்ணாமலையே தியாகம் பண்றோம் வா அப்படின்னு சொன்ன பிறகுதான் அண்ணாமலையை மாற்றி நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அண்ணாமலையே வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுடன் இணைந்து மனுதாக்கல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு செய்தியை பார்த்த பிறகுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மனது குளிர்ந்தது. அதற்கு பிறகுதான் ஐடிசி ஹோட்டலுக்கு இப்போது எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கின்றார் அமித்ஷாவை சந்திப்பதற்கு. கூடவே எஸ்பி வேலுமணி இருக்கிறாங்க, கேபி முனுசாமி இருக்கிறாங்க, ஆர்பி உதயகுமார் இருக்கிறாங்க, ஸோ எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. இவங்கெல்லாம் 6 மணிக்கு மேலாக பத்திரிகையாளர்களை சந்திக்க போறாங்களாம். இப்போ நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய பின்புலம் பார்க்கின்ற பொழுது 1989 அதிமுக சேர்ந்திருக்காரு. ஜெயலலிதாவுக்கு விசுவாசியா இருந்திருக்கிறாரு. உடனடியாக பனங்குடியினுடைய நகர செயலாளராக மாற்றிருக்காங்க. பிறகு ஒருங்கிணைந்த திருநெல்வேலியினுடைய மாவட்ட செயலாளர் இருந்திருக்கிறாரு. அப்புறம் 2001 2006 சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு தோல்வி. 2001 அமைச்சர் ஆயிட்டாருன்னு வச்சுக்கலாம், தொழில்துறை அமைச்சர் நம்முடைய நயினார் நாகேந்திரன். அதுக்கு பிறகு 2011 2016 இப்படி தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக்கொண்டே வந்தவர். அதிமுக ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ரெண்டா உடைஞ்சது. ஆடா என் கட்சிக்காரனுக்கு இடம் இல்லைன்னா நான் ஏன் அதிமுக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாதி ரீதியாக வந்து நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுகவை விட்டு வெளியே வந்தார். ஏன்னா டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் அதிமுக இருப்பாங்களா இல்லை என்ற விஷயமானது தெரியாத ஒரு நிலை. அதனால சாதி ரீதியாக சிந்திக்கக்கூடியவராக அன்றைக்கு இருந்து அதிமுக இருந்து வெளியே வந்தார். இன்னைக்கு அந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக தலைவர் ஆன பிறகு எடப்பாடி பழனிசாமி குஷியா இருக்கார். எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில நான் இருக்க மாட்டேன்னு என்று சொன்னா கட்சி விட்டு வெளியே வந்தார் நயினார் நாகேந்திரன். இப்போ அடுத்த கட்சியில தலைவரான பிறகு அவரை ஏத்துக்கிறாருப்பா நம்ம எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் இல்ல, நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை விட சுயநலம் மிக்கவர். பொது நலமோ கட்சி நலமோ சிந்திக்கக்கூடியவராக எனக்கு தெரியல. ஏன்னா பாஜக நான் ஏன் சேர்ந்தேன் தெரியுமா? எனக்கு முக்கிய பொறுப்பு தரேன்னு சொன்னாங்க, அதனால நான் பாஜக சேர்ந்திருக்கிறேன் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெளிப்படையாக சொன்னார். நயினார் நாகேந்திரன் வந்து தமிழிசைக்கு பிறகு தலைவர் ஆக்குவாங்க அப்படின்னு நினைச்சாரு. இல்ல, எல் முருகன்ஜி ஆக்கிட்டாங்க. உடனே பத்திரிகையாளர் சந்திக்கிறார். என்னப்பா பாஜகவை நம்பி வந்த தொடர்ச்சியாக கைவிட்டுறாங்களப்பா அப்படின்னு. இதை தலைவரான எல் முருகன்ஜி அவர்கள் கேட்டுட்டு நேரா முருகன்ஜி போயிட்டு நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களை சந்திக்கின்றார் வீட்லயே. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு முக்கிய பொறுப்பு வரும் அப்படின்னாங்க. உடனடியாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் குஷி ஆயிட்டாரு. ஓஹோ, எல் முருகன் அவர்கள் இந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அமைச்சராகவோ இல்ல சட்டமன்ற குழு தலைவராக போயிட்டாருன்னா நமக்கு தலைவர் பதவி கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா எல் முருகன்ஜி அவர்கள் தோல்வி அடைந்து மத்திய அமைச்சரான பிறகு தலைவர் பதவி கிடைக்கும் என்று நயினார் நாகேந்திரன் அவர்கள் எதிர்பார்த்தார். மீண்டும் அண்ணாமலை தலைவராக கொண்டு வந்துட்டாங்க, யாரும் எதிர்பார்க்காத விதமாக. அந்த தருணத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்கள், என்னங்க பாஜக மீண்டும் என்னை ஏமாற்றி விட்டது, எனக்கு முக்கிய பொறுப்பு இல்லையே அப்படின்னாங்க. சரி, சட்டமன்ற குழு தலைவராக நயினார் நாகேந்திரனை வந்து நியமிப்போம், அவர் துணைத் தலைவராகவே வந்து பார்த்தீங்கன்னா நீடிக்கட்டும், தமிழ்நாட்டில் பாஜக வளர்க்க வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜகவுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்களுக்கு தலைவராக நயினார் நாகேந்திரனை சட்டமன்ற குழு தலைவராக ஆக்குனாங்க. ஸோ நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் பாஜகவில் பெரிய பொறுப்புக்கு வரணும் அப்படின்றத வெளிப்படையாக சொன்னவர். பாஜக என்னை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் நான் மாற்றுக் கட்சிக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னவர். அரசியல்ல அண்ணாமலையை விட அனுபவம் நிறைந்தவர், எல்லா இடத்திலும் இணக்கமாக இருக்கக்கூடியவர். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கைப்பற்றின பிறகு திமுக ஆதரவாளராக இருந்தவர் தான் இந்த நயினார் நாகேந்திரன். என்னடா இப்படி பகீர் குற்றச்சாட்டு வைக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க, கிடையாது. அவருடைய செயல்பாடுகளை பார்க்கின்ற போதெல்லாம் முதலமைச்சரே வந்து நயினார் நாகேந்திரனை பாராட்டுகின்ற நிலை வரைக்கும் போயிருக்குது. ஒரு 10 நாளைக்கு முன்பாக நயினார் நாகேந்திரன் அவர்களை மேடையில் வச்சுக்கிட்டு மோடி அவர்களையும் மற்றும் பாஜகவையும் அண்ணாமலை அவர்களையும் நம்ம முதலமைச்சர் விமர்சனம் பண்ணியிருந்தார். அந்த தருணத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்களை புகழ்ந்திருந்தார் நம்ம முதல்வர். நான் பாஜகவை விமர்சிக்க போறேன், ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கோவித்துக் கொள்ளக்கூடாது, சாரி அப்படின்னு சொல்லிவிட்டு நயினார் நாகேந்திரன் கிட்ட சாரி கேட்டுவிட்டு பாஜக விமர்சனம் பண்ணுவார். என்ன மேடையில் வச்சுக்கிட்டு என் கட்சியை விமர்சனம் பண்றியா, எங்க தலைவரை விமர்சனம் பண்றியா அப்படின்னு நயினார் நாகேந்திரன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. ஏன்னா பாஜகவில் உயர் பொறுப்பில் நம்மளுக்கு ஒரு இடம் தரலன்னா திமுகவுக்கு போகலாம் அப்படின்ற மனநிலையில இருந்தவர் தான் நயினார் நாகேந்திரன். கேட்டதுக்கு ஏங்க பாஜக விமர்சனம் பண்றாரு, ரெண்டாவது மோடி அவர்களை விமர்சனம் பண்றாரு, அந்த மேடையில் நீங்கள் இருக்கலாமா அப்படின்னு சொல்லுகின்ற போது மேடை நாகரிகம் என்று ஒன்று இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போவார். அப்போது கண்டபடி திமுக காரன் பாஜக திட்டிட்டு இருப்பான், மேடை நாகரிகம் என்று சொல்லிவிட்டு அங்கேயே உட்காந்துருப்பீங்களா? எப்போ விமர்சிக்கின்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதோ அப்போது மேடை விட்டு இறங்கி வரணுமா இல்லையா நயினார் நாகேந்திரன்? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் திமுக ஆதரவாளராக இருந்தவர் தான். அதுலேயும் கொள்கை ரீதியாக டெல்லியிலிருந்து ஒரு மெசேஜ் வந்தாவோ இல்லை அண்ணாமலை அவர்கள் ஏதாவது மெசேஜ் சொன்னாவோ மட்டும்தான் சட்டப்பேரவையில் கூட திமுகவை எதிர்க்கக்கூடியவராக இருந்தார் நயினார் நாகேந்திரன். அதனால் தலைவராக வந்திருப்பது திராவிட கட்சிகளுக்கு கொண்டாட்டமாக இருக்கலாம். ஆனால் வெற்றி கோட்டை தொடுவாரா நயினார் நாகேந்திரன் அப்படின்னு பார்க்கும்போது அதிமுகவையும் கரை சேர்க்க மாட்டார். அமித்ஷா போடுகின்ற கணக்கையும் நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் பூர்த்தி செய்ய மாட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சொல்றதற்கெல்லாம் தலையாட்டுவார் நயினார் நாகேந்திரன். மற்றபடி நயினார் நாகேந்திரன் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணம் எடப்பாடி கிட்ட இருக்கின்ற அதே குணம் தான். என்ன தெரியுமா? நயினார் நாகேந்திரனும் அவரை பற்றி சிந்திக்கக்கூடியவர், எடப்பாடி பழனிசாமியும் அவரை பற்றி சிந்திக்கக்கூடியவர் தான். தொண்டர்கள் பற்றியோ கட்சியை பற்றியோ கட்சி எதிர்காலத்தை பற்றியோ தொண்டருடைய எதிர்காலத்தை பற்றியோ எதையுமே சிந்திக்காதவர்கள் தான் எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனும். அவருடைய வரலாறு அப்படிதான் இருந்திருக்குது. டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமை நயினார் நாகேந்திரன் கிட்ட வாக்குறுதி கொடுத்துருக்கு, கட்சியில் சேர்ந்துட்டீங்களா உங்களை நல்ல நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு தலைவர் நியமத்தின் போதும் எனக்கு டெல்லி வாக்குறுதி கொடுத்துச்சு, அதை நிறைவேற்றினாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு வெளிப்படையாக பேசக்கூடியவராகத்தான் இருந்திருக்கிறாரு நயினார் நாகேந்திரன். மொத்தத்தில் தன்னலம், தன்னுடைய பதவி இப்படியே சிந்திக்கக்கூடியவங்க தான் எடப்பாடி பழனிசாமியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனும்.
ஆனால் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன் இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு எப்படி திமுக வீழ்த்த போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய பல பேர் இன்னைக்கு குஷியாக இருக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. நம்ம தம்பி ஒருத்தர் திமுகவை சார்ந்தவர், நாங்கள் கஷ்டப்படவே தேவையில்லைங்க, எடப்பாடி பழனிசாமி எங்களுடைய வெற்றியை ஈஸி ஆக்கிட்டாருங்க அப்படின்ட்டு. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுகவை கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ணுறவர் கிடையாது, திமுகவுடைய தவறுகள் ரீதியாக விமர்சிக்கக்கூடியவர், அன்றாடம் திமுகவுடைய செயல்பாடுகளை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடியவர். ஆனால் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி மாதிரியே, ஏப்பா அந்த தொகுதிக்கு செய்கிற நீ செஞ்சியா அப்படின்னு கேட்பாங்க. அதுதான் ஏப்பா குடிநீர் கொடுக்குறேன்னு சொன்ன குடிநீர் கொடுத்தியாப்பா அப்படின்னு கேட்கக்கூடியவங்க தான் எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரன். என்னப்பா சட்டம் ஒழுங்கு, இந்த மாதிரியா நீ சட்டம் ஒழுங்கை காப்பாத்தினா திமுக ஆட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி வருமாப்பா அப்படின்னு பேசக்கூடியவங்க தான் நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும். ஆனால் அண்ணாமலை எப்படியாப்பட்டவர்? திமுகவினர் இந்த இடத்துல இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, இதனால் இவ்வளோ மக்கள் பாதிப்படைந்திருக்கின்றார்கள், இந்த திட்டத்தை இப்போ நிறைவேற்றிருக்க வேண்டும், அந்த திட்டத்தில் இவ்வளோ கொள்ளடிச்சதுனால அந்த திட்டம் இடையிலே நிற்குது என்று சொல்லிட்டு திமுகவினுடைய அன்றாட அரசியல் நிகழ்வுக்கே ஆப்பு வைக்கிறவார் இருப்பார். திமுகவினருடைய ஒவ்வொருத்தருடைய பின்புலத்தையும் ஆராய்ந்து அடுத்தடுத்து அவங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடியவர். அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை தலைவராக இருக்க போகிறது கிடையாது. ஆனாலும் அண்ணாமலை அவர்கள் உதயநிதி ஸ்டாலினையும் செந்தில் பாலாஜியும் இணைத்து ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தில் கொள்ளடிச்சிருக்காங்க, விரைவில் ஃபுல் டீட்டெயில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ திமுகவுடைய தூக்கத்தை கெடுக்கக்கூடியவராக சட்ட ரீதியாகவும் விசாரணை அமைப்புகள் மூலமாகவும் நம்ம அண்ணாமலை அவர்கள் திமுகவை மிரட்டிக்கிட்டு இருந்தார். ஆனால் அரசியல் ரீதியாக மிரட்டக்கூடியவராக நயினார் நாகேந்திரன் இருப்பார். அதாவது பாஜக தொண்டர்களை உணர்ச்சியினுடைய உச்சத்துக்கே கொண்டு போவார் அண்ணாமலை. நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் உறக்கத்தினுடைய உச்சிக்கே கொண்டு போவாங்க, தூங்கி வழிவாங்க பாருங்க. மொத்தத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் தலைவராக இல்லாமல் துணைத் தலைவராக இருக்கின்ற போது அண்ணாமலை பற்றி நமக்கு தெரியல. தலைவராக வந்த பிறகு இப்படி ஒரு தலைவராக பாஜகவுக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம். அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்களும் இப்போ தலைவராக இருக்காரு. தன் இடத்தை தக்க வச்சுக்கொள்ளணும், தன் மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க, அதனால் அந்த நம்பிக்கையை வெற்றி பெற செய்யணும். எடப்பாடி பழனிசாமியும் அங்கே டிடிவி இல்லை, சசிகலா இல்லை, அப்புறம் பன்னீர்செல்வம் கிடையாது. ஸோ அப்போ முக்குலத்தோர் வாக்கை பெற வேண்டும் என்றால் நம்முடைய நயினார் நாகேந்திரன் வச்சே பெறலாம் என்று நம்பிக்கை இருக்கின்றார். ஸோ இந்த நம்பிக்கையெல்லாம் பூர்த்தி செய்கின்றாரா என்ற விஷயமெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். இல்லைன்னு வச்சுங்களேன், தலைவரை மாற்றியும் வெற்றி பெற முடியாது. சென்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியில தான் தோத்தாங்க 2021 பிரிந்து சென்றவர்களை சேர்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இப்பவும் தோத்தாங்கன்னா அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனாக தான் இருக்கும். அமித்ஷாவோ அண்ணாமலையோ இருக்க மாட்டாங்க. ஏன்னா அமித்ஷாவும் அண்ணாமலையும் கள நிலவரத்தை எடுத்து சொல்லிட்டாங்க இந்த ரெண்டு பேர்கிட்டையும். ரெண்டு பேரும் ஒத்துக்காத காரணத்தினால தான் இப்போ தலைவிதியே என்று சொல்லிட்டு தியாகம் பண்ணி நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக கொண்டு வந்திருக்காங்க.
இனி அதிமுக பாஜக கூட்டணி எப்படி வலுப்பெற போகுது, எவ்வளோ வேகத்தில் திமுக எதிராக செயல்பட போகுது, எல்லாவற்றையும் பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ நயினார் நாகேந்திரன் எடப்பாடி கூட்டணி திமுகவினருக்கு குஷியை தந்திருக்கிறது, பட்டாசு வெடிக்கின்றார்கள். அப்படி என்றால் திமுக எதிர்பார்ப்பது மட்டும்தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றத புரிஞ்சு கொள்ளுங்க. நயினார் நாகேந்திரனுடைய செயல்பாடுகளை பார்த்த பிறகு நாம முழுமையாக விமர்சனம் பண்ணுவோம். இது ஆரம்பம் மட்டும்தான். என்னங்க, நன்றி நண்பர்கள்.